ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி இந்த மாதம் இறுதிக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake நேற்று தெரிவித்தார். அரசியலமைப்பிற்கு அமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி வரையிலான காலப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் காவல்துறை மா அதிபர், அரச அச்சகமா அதிபர் மற்றும் அஞ்சல் மா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் விளக்கியிருந்தது. இந்த நிலையில் தேர்தலுக்கான திகதியை தீர்மானித்தல் மற்றும் வேட்பு மனுவை கோருதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கான அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல்கள் ஆணைக்குழு வசமானது. அம்பலாங்கொடை கந்தமாவத்தையில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நாற்பத்தோரு வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது வீட்டின் முற்றத்தில் வைத்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிதாரி தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை வெளியாகாத நிலையில் உயிரிழந்தவரின் தலையில் சுடப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். தம்மிக்க நிரோஷன் என்ற குறித்த நபர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் வீரர் என தெரிவிக்கப்படுகிறது. பிரபல பாடசாலை ஒன்றின் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் தலைவராகவும் இவர் செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் மெல்சீர்புர பகுதியில் இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றும் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றும் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்தில் மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தை செலுத்திய முப்பத்தோரு வயதான சாரதி உயிரிழந்தார். காயமடைந்தவர்களில் மூவர் குருநாகல் வைத்தியசாலையிலும் ஐந்து பேர் பொல்கொல்ல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.